ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வீடியோ காமிக்க போகிறேன்னு. என்கிட்ட இருக்க fancy gold covering jewels video தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸு. ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக சேர்த்து வச்ச கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ப நான் ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் நிறையாவே வாங்கியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கினது. இது எதுவுமே ஜாஸ்தியெல்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம். ஒரு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், ரொம்ப கம்மியானது தான். ஒன்று ஒன்றும் பார்க்குற பார்க்கும்போது வாங்கிடுவேன். இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினது. அமேசானில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் காட்டவும் போகிறேன், பாருங்கள்.
இதெல்லாம் வந்து ஃபேன்சி ஐட்டம்னு யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி கோல்டு மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் போட்டு காட்டுறேன், பார்த்தீங்களா? ஃபேன்சி ஐட்டம் மாதிரி தெரிலல்ல, கோல்டு மாதிரியே இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இது இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் ரீசெண்டாக தான் வாங்கினேன் பாருங்க. இதுவும் ஃபேன்சி மாதிரிலாம் தெரியாது, கோல்டு மாதிரி தான் தெரியும். இதையே நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இதுக்கு இயரிங்கும் இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? என்கிட்ட இருக்கிற காஸ்ட்லியான ஃபேன்சி ஐட்டம் பார்த்திங்கன்னா இதுதான். இது கோல்டு மாதிரியே தான் இருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் கோயம்புத்தூரில் வாங்கினது. இது வாங்கி ரொம்ப நாளாச்சு. ஷார்ட்டாகவும் போட்டுக்கலாம், லாங்காகவும் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? இப்படி ஷார்ட்டாகவும் போட்டுக்கலாம், இப்படி லாங்காகவும் போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஜிமிக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும் இது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இது வந்து சுடிதாருக்கும் போட்டுக்கலாம், சாரிக்கும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். சிம்பிளாக போடணுன்னு நினச்சா இது மாதிரி போட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சிம்பிளானது அட்டிக்கை மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி இது போட்டிருக்கேன். இது போட்டாலே ரொம்ப அதிகமாக நகை போட்டிருக்க மாதிரி எனக்கு இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டோன் வச்சது. இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகு ஆகுது. ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். ரொம்ப வருஷம் ஆகுது. என் பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி போட்டுப்பா. அடுத்தது பார்க்கலாம். இதில் உள்ள டாலர் தாங்க ஹைலைட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
சாரிக்கும் போட்டுக்கலாம், சுடிதாருக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல? இது ஷார்ட்டாலாம் போட முடியாது, இப்படி தான் போடணும். இதே மாதிரி பிளாக் கலரில் மணி வச்சதும் இருக்குது. இருங்க, அழகாக இருக்குல்ல? போட்டு காட்டுறேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் அப்படி தான், சாரிக்கும் போட்டுக்கலாம், சுடிதாருக்கும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். வண்டி சத்தம் ஓய மாட்டேங்குது. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் காசு மாலை அட்டிகை மாதிரி, சின்னது, பெருசு இருக்குது, இது சின்னது போட்டு பார்க்கலாம். இது சாரிக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. வேறு எதுவுமே போட வேண்டாம், இது மட்டும் செயின் போட்டு இது மட்டும் போட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த மாலை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். ரெட் கலர் சாரிக்கெலாம் மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது நான் ஒரு டைம் கூட போட்டதில்லை. என் பொண்ணு ஒரு டைம் போட்டிருக்கா, அவ்வளோதான். இது நல்லாயிருக்கும், கிராண்டாக இருக்கும். ஆனால் நான் போட்டதில்லை. இந்த மாதிரி மாடல் ஐட்டம்லாம் எனக்கு பிடிக்காது. நல்லா இருக்குல்ல? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பேர்ல் வச்சதான் எனக்கு பிடிக்காதுங்க, போடவும் மாட்டேன் நான். ஆனால் நான் தான் வாங்கினேன். இந்த ராதை வேஷம் போடுறதுக்காக என் பொண்ணுக்கு வாங்கினேன். நல்லா இருக்குல்ல? கிராண்டாக இருக்குங்க இது, செம்ம கிராண்டாக இருக்கும். இது ஒன்று போதும் போட்டு போகிறதுக்கு, அழகாக இருக்கும். அடுத்தது பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். ஆனால் நான் போட்டதே இல்லை. கோயம்புத்தூரில் வாங்கினது. அழகாக இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. ஆனால் எங்கள் பொண்ணு அடிக்கடி போடும் அது, நான் போட்டதில்லை. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். சிம்பிளாக போட்டுக்கலாம். செயின், செயினில் இந்த டாலர், இதுக்கு ஸ்டட்டு கூட இருக்குது, வச்சுருக்கேன். நல்லா இருக்குல்ல? கோல்டுன்னு நினச்சிட்ருக்காங்க எல்லாம். கோல்டு இல்லை, ஃபேன்சி தான். ஓகே, என்கிட்ட இருக்க செட்டாக நெக்லஸும் ஆரமும் சேர்த்து ஒரே ஒரு செட்டு வச்சுருக்கேன். அதை காமிக்கிறேன் பாருங்க. இப்போ காமிச்சிடலாம், அதுதான் போட்டு காமிச்சிட்றேன். இதுதான் அது, இந்த நெக்லஸ். இது போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஆஹா, இதில் ஹோலே இல்லை, நல்ல வேலை.
சாரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க. இப்போ நான் காமிச்ச செட்டில் எதுவுமே ஜாஸ்தி கிடையாது. அந்த சிக்ஸ் தௌசண்ட் சொன்னேன்ல, அது மட்டும்தான் ஜாஸ்தி. மற்ற செட்டு எல்லாமே விலை கம்மி தான். இது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கெஸ் பண்ணுங்கள் யாராவதும் எவ்வளோவா இருக்கும்னு. ஆனால் பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். மேட் ஃபினிஷ் தான். ஆனால் மேட் ஃபினிஷ் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, விருப்பம் கிடையாது. இருந்தாலும் இது மேட் ஃபினிஷாகவும் இருக்குது, கம்மி நல்லாவும் இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது, நல்லாவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது, கம்மியாகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இப்பெல்லாம் கோல்டெல்லாம் எங்கே வச்சுக்க முடியுது? அதனால் அழகாக இருக்குல்ல. இது ஒன்று தான் ஆரமும் நெக்லஸுமா செட்டாக இருக்குது என்கிட்ட. மற்றதெல்லாம் நெக்லஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். வாங்க அடுத்தது ஒன்றே ஒன்று காசு மாலை வச்சுருக்கேன். இதோட ஜிமிக்கி எவ்வளோவா இருக்கும் கெஸ் பண்ணுங்களேன். ரொம்ப சீப்பு, ரொம்ப கம்மி. வாங்க அந்த காசு மாலையும் பார்த்துருவோம். அப்பா முடியல. இங்கே பாருங்க, இதுவும் ரொம்ப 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 கம்மி தான். இது வந்து நான் இதில் வாங்கினேன், அமேசானில் வாங்கினேன். இதுவும் வந்து பாப்பாவுக்கு இந்த ராதை வேஷம் போடுறதுக்காக வாங்கினது தான். இங்கே பாருங்க, ஹெச்எஸ்எல் கோல்டெல்லாம் தோற்று போயிடணும். இது வரைக்கும் இதெல்லாம் கவரிங்க ஃபேன்சி ஐட்டம்னு யாருக்குமே தெரியாது. நான் கோல்டு தான் வச்சுருக்கேன்னு நினச்சிட்ருப்பாங்க. இன்னைக்கு போட்டுட்டேன் போட்டுட்டேன். ஓகே, அவ்வளோதாங்க. என்கிட்ட இருக்க ஃபேன்சி ஐட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நிறையாலாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்னோடய Gold jewellery காட்டவா?
இந்த ஆரம் ஒன்று. என்கிட்ட Gold jewellery ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே காமிக்கிறது மட்டும் இல்லை, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. எங்கள் வீட்டிலேருந்து இந்த அட்டிகை ஒன்று, எங்கள் வீட்டிலேருந்து சீதனமாக வாங்கினதில்ல. எனக்குன்னு சீதனமாக எங்கள் வீட்டிலேருந்து ஒத்த ரூபா கூட என் ஹஸ்பண்ட் வாங்கவில்லை. இந்த நெக்லஸ் ஒன்று, அவ்வளோதான். கம்மியாக தாங்க இருக்குது என்கிட்ட Gold ஜுவல்லரிலாம். மீதி எல்லாமே பேங்க்கில் இருக்குது. ஓகேங்க, பாய். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.